அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். பதினெட்டாவது லோக்சபாவினுடைய சபாநாயகராக ஓம் பிர்லா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர்தான் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்ட்டு தெரிஞ்சுமே எதற்காக காங்கிரஸ் கட்சி கே சுரேஷ் அவர்களை முன்னிறுத்தியது அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனால் இந்த தேர்தல் என்பது எதை வெளிக்காமிச்சிருக்கு அப்படின்ட்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது உருவாகியுள்ளது. ஏன் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளை எடுத்து பார்க்கும் பொழுது ஓம் பிர்லா அவர்கள் தான் இந்த லோக்சபாவினுடைய சபாநாயகராக இருந்து கொண்டிருந்தார். அவருடைய நடவடிக்கைகளை நம்ம சென்ற ஐந்து ஆண்டுகளை எடுத்து பார்க்கும் பொழுது அவர் பல்வேறு விஷயங்களை நடத்தியிருக்காரு. அதில் முக்கியமானது நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த விவகாரம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு எதற்காக வந்து இவர் நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்தார், எதிர்த்து கேள்வி கேட்டேன் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக ஓம் பிர்லா அவர்கள் இதெல்லாம் செய்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி முன்னிறுத்தப்பட்டது. அதோடு சேர்த்து ராகுல் காந்தி அவர்களை சஸ்பெண்ட் செஞ்சது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. இப்போ அதே ராகுல் காந்தி போயிட்டு அவரை அமர வைக்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடியோட சேர்ந்து ராகுல் காந்தியும் சபாநாயகருடைய சீட்டாண்ட போயிட்டு சபாநாயகரை அமர வைக்கிறார். இது மோடிக்கே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கூட இருந்திருக்கும். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவரை நீக்கின இடத்துல இப்போ அவரே போயிட்டு சபாநாயகரை அமர வைக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ரிவெஞ்சாக தான் பார்க்கப்படுகிறது. இப்போ இப்பேற்பட்ட நிலையில சுரேஷை முன்னிறுத்தியதற்கான காரணம் முக்கியமாக ரெண்டு விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, தற்காலிக சபாநாயகர் போஸ்ட்டை இவங்க ஜனநாயக ரீதியாக சுரேஷ் அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா அவர் தான் எட்டு முறை எம்பியா இருந்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு கொடுக்கல. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்தல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் எல்லாம் வெளியாகிடுச்சு, இந்த பக்கம் என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க, இந்த பக்கம் இந்தியா கூட்டணி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மக்களுக்கு தெரியணும்ல, யார் யார் பக்கம் எவ்வளோ எம்பிஸ் வந்து மெஜாரிட்டி இருந்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளோ பேர் ஆதரவு தராங்க. ஏன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளேயும் சிக்கல் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க, இந்தியா கூட்டணிக்குள்ளேயும் சிக்கல் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்பேற்பட்ட நிலையில இந்த ஜனநாயகத்தினுடைய முக்கிய அடிநாதமாக இருந்து கொண்டிருப்பவர்கள் இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான். கடைநிலையில இங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த குடிமகனுக்கு தெரிய வேண்டும் எந்த மாதிரி ஆட்சி நடந்துட்டு இருக்கு, யார் யாருக்கு யார் யார் ஆப்போசிட்டா இருக்காங்க, யார் யாரெல்லாம் ஒத்துமையா இருக்காங்க அப்படின்றது இங்க கிளாரிட்டியா தெரியணும். அப்ப அதற்கு தான் இந்த தேர்தல் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஓம் பிர்லா அவர்கள் ஓகே தேர்வு செய்யப்படுவாரு, இருந்த போதும் யாருக்கு யார் ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லை. இப்ப நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு சுரேஷ் அவர்கள் சபாநாயகர் வேட்பாளராக நியமிக்கப்படுவது தெரியாது, எங்க கிட்ட காங்கிரஸ் கட்சி கலந்தாலோசிக்கவில்லை அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தியை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெளியிட்டது. அப்ப மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கிளம்பியது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்தியா கூட்டணி எல்லார்கிட்டையும் வந்து கலந்தாலோசிக்கவில்லையா, காங்கிரஸ் கட்சி இங்க இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சிகளோடு அவர்கள் பேசவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தது. இப்ப இப்பேற்பட்ட நிலையில நாளைக்கு, அதாவது நேற்று சொல்றேன், நாளைக்கு வந்து சபாநாயகர் தேர்வு நடைபெற உள்ள நிலையில இங்க இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அதற்கு ஆதரவு தருமா தராதா அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி என்பது எழுப்பியது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இங்க இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்களுக்கு தான் ஆதரவு அளிச்சிருக்காங்க. அப்ப எந்த மாதிரி டைம்ல இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு தன்மையை மக்களிடத்துல காட்டுறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகிறது. இப்போ இங்க இருக்கக்கூடிய மக்கள் நல்லாவே உணர்ந்துட்டாங்க, ஓகே இந்த பக்கம் இருக்கவங்களுக்கு என்டிஏ கூட்டணி இவங்க சைடில் பலமா இருந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு ஆதரவு என்பது கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதே வேளையில இந்தியா கூட்டணியும் ஒரு வலிமையான ஜனநாயக முறைப்படி ஒரு கேண்டிடேட்டை நிற்க வைக்கிறாங்க, அவர்களும் அவர்களுக்கு தகுந்த ஆட்களுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, ஓம் பிர்லா அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட உடனே அமளி ஏற்படுது. மிகப்பெரிய அளவில் நாடாளுமன்றத்தில் அமளி ஏற்படுது. இந்த அமளிக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல திருமாவளவன் அவர்கள் உட்பட பல்வேறு விதமான தலைவர்கள் பேசுறாங்க. பேசும்பொழுதே வந்து மைக் ஆஃப் செய்யப்படுகிறது. இதுதான் ஓம் பிர்லா. ஓம் பிர்லாவை பற்றி நான் சொல்லும் பொழுதே ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வரலாற்றில் இல்லாத அளவிற்கு நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த ஒருத்தவர் அப்படின்ட்டு சொன்னது. இன்னொரு விதத்தில் ஓம் பிர்லா மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மோடிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல அதாவது ஓம் பிர்லா அவர்களை புகழ்ந்து பேசுற வரைக்கும் அமைதியா இருந்தாரு. முக்கியமா திருநாமல் திருமாவளவன் அவர்கள் செங்கோலை பத்தி பேசிட்டு இருந்தார். செங்கோல் என்பது அதிகாரத்திற்கான அடையாளம் என்பது கிடையாது, அது ஒரு நடுவு நிலைமைக்கான அதிகாரம். அது எந்த கட்சி சார்ந்தும் இருக்கக்கூடாது, சென்டர் பாயிண்ட்ல இருந்து அதன்படி வந்து தீர்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்றதான் செங்கோலுக்கான அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல நீங்களும் இருக்கணும் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார். அது வரைக்கும் புகழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தினார். என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மகாத்மா காந்தியினுடைய சிலையா இருக்கட்டும், இல்ல மகாத்மா ஜோதிபாபுடைய சிலை போன்ற சிலைகள் அகற்ப அகற்றப்பட்டதுக்கு அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறார், ஏன் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ட்டு. உடனே மைக் ஆஃப் செய்யப்படுகிறது. அப்ப ஒரு தலைவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே எதற்காக மைக் ஆஃப் செய்யப்படுகிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இது இது மூலமா என்ன தெரியுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சபாநாயகர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நாளே எதிர்க்கட்சிகளுக்கான உரிமை என்பது பறிக்கப்படுகிறது அப்படின்றது நல்லா தெரியுது. இதுதானே இப்ப நம்ம கேட்டது. இந்த பக்கம் ஏன் நிக்க வைக்கிறாங்கன்னா, உங்களுக்கு எதிராக நாங்கள் என்றென்றும் குரல் கொடுத்து கொண்டிருப்போம் அப்படின்ற ஒரு வியூ பாயிண்டை இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா கூட்டணி இருந்து கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக தான் இவங்க சுரேஷை முன்னிறுத்துறாங்க. தோக்கிறோம் ஜெயிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை, நாங்க உங்களுக்கு எதிராக தொடர்ந்து இந்த ஜனநாயகத்துக்காக குரல் கொடுத்திருப்போம் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியை வழிநடத்தக்கூடிய வேலையை இந்தியா கூட்டணி செய்யுது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க அதை கேள்வி கேட்க மாட்டோம் அப்படின்ட்டா அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணாலும் நாங்க கேள்வி கேட்போம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வரும்போது தான் இந்த பக்கம் பயம் ஏற்படும். ஓஹோ, நம்ம இதை வந்து எடுத்துட்டு போயிட்டு நாடாளுமன்றத்தில் பேசினா இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் கூச்சல் எடுப்போமே, இங்க இருக்கக்கூடியவர்கள் அமளியில ஈடுபடுவாங்களே, அவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களே அப்படின்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக. அச்சம் என்பது ஆஹ் மேம்போக்கான அச்சமாக இல்லாமல் ஒரு தர்க்கபூர்வமான ஒரு விவாதமாக இருக்க வேண்டும் அப்படின்றதான் இவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயமா இருக்கு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத நாள்லேயே இவங்க எதற்காக எதிர்கட்சிக்கு பேச வாய்ப்பளிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. இதுதான் ஓம் பிர்லாவினுடைய கடந்த ஐந்தாண்டு கால செய்கைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. அது முதல் நாளிலே வெளிப்பட்டிருக்கு. ஏன்னா பேசும்பொழுதே மைக் ஆஃப் செய்யப்பட்டது என்பது மிகவும் கண்டனத்திற்குரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே வேளையில் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி எதிர்கட்சியினுடைய தலைவராக யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள். ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இது வந்து அமையுது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ராகுல் காந்தி அவர்கள் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு போஸ்டையுமே, அதாவது பதவியும் விரும்பாதவராக இல்லை புறந்தள்பவராக தான் இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருந்தாரு. ஆனால் இப்ப அதெல்லாம் உதறி எதிர்கட்சி தலைவர் அமர்ந்திருக்கார். இது எப்படி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இதற்கு அடுத்தது ராகுல் காந்தி விசஸ் அதர்ஸ் தான் வரணும். அதாவது இப்போ வந்து மோடி அவர்களே அடுத்த ஐந்து ஆண்டுகளும் வந்து பிரதமர் வேட்பாளர் நிற்க வைக்கப்படுவார் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ராகுலுக்கு ஐம்பது வயது தான் ஆகுது, ஆனால் மோடி அவர்களுக்கு எழுபத்தி நாலு வயது ஆகிவிட்டது. அப்ப அடுத்த பட்ச தேர்தல் வரும்பொழுது இப்பயே ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும், அதாவது ஓவரால் ஒரு தலைவராக உருவாகி விட்டார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. நீங்க மற்ற கூட்டணி கட்சிகளை எடுத்துக்கிட்டா கூட அந்த கட்சிகள் மாநிலத்தை தாண்டி பலம் பொருந்திய ஒன்றா இல்லை. இப்போ நீங்க திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டை தாண்டி அவங்களுக்கு எந்த இடத்தையும் ஓட் பேங்க் இல்லை. அதே போல மேற்கு வங்கம் மம்தாவை எடுத்துட்டீங்கன்னா மம்தாவுக்கு மேற்கு வங்கத்தை தாண்டி இந்த இடத்த ஓட் பேங்க் இல்லை. இப்போ நீங்கள் வந்து அப்படியே பல்வேறு இடங்களை பார்க்கலாம். நீங்கள் அகிலேஷ் போன்றவர்களை எடுத்துக்கிட்டா கூட யூபியை தாண்டி இல்லை அப்படின்ட்டு சொல்லலாம். இப்போ கெஜ்ரிவால் அப்படின்னும் பொழுது அவரு டெல்லியில இருந்து கொண்டிருக்கார். பஞ்சாப் ஒரு சில மாநிலங்கள், அதாவது ரெண்டு மூன்று மாநிலத்தை மட்டும்தான் அவருடைய செல்வாக்கு என்பது இருக்குது. ஆனால் ஓவரால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவர் என்பது தேவை. அப்ப அடுத்தபடியா மோடிக்கு அடுத்தது யாரோ ஒரு தலைவரை பாஜக முன்னிறுத்தினாலும் கூட அங்க இருக்கக்கூடிய போட்டி என்பது, அதாவது எதிர் துருவம் யார் அப்படின்ற ஒரு வெற்றிடம் வரும். அப்ப அந்த வெற்றிடத்தை இப்பவே நிரப்பக்கூடியவராக ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழியப்பட்டுள்ளார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் இப்ப நடத்திய பாரத் ஜோடோ யாத்திரையா இருக்கட்டும், இல்லை பாரத் நியாய யாத்திரையா இருக்கட்டும், இந்த யாத்திரைகளின் மூலயமாக இந்தியாவில் உள்ள அனைத்து தரப்பு மக்களையும் அவர் வந்து தன்னுடைய ஒரு ஆளுகையின் கீழ் கொண்டு வந்துள்ளார் அப்படின்றத பார்க்க முடியுது. இல்லை அவர்களுடைய மனசாட்சியாக ராகுல் காந்தி அவர்கள் ஒழித்துக் கொண்டுள்ளார் அப்படின்றதான் காங்கிரஸ் கட்சி வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு. அப்ப அப்படி பண்ணும்பொழுது அடுத்தபட்சமாக இதற்கு எதிராக யார், அதாவது பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தபோது காங்கிரஸ் இல்ல, இதற்கு யாருமே இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்களா. இப்ப இதற்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது போன்ற தேர்தல்கள் வரும்பொழுது ராகுல் காந்தி தான் முதல் ஆளாக முன்னிறுத்தப்படுவார். அப்ப அதற்கு எதிர் துருவம் வேற யாராவது தான் முன்னிறுத்தப்படுவார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ராகுல் காந்தியினுடைய இந்த அடித்தளம் என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிர்க்கட்சி தலை தலைவராக அவர் செயல்படுவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா மக்களுக்கான குரலை இப்போ எழுப்பினா மட்டும்தான் அப்ப நீங்க வாக்கு சேகரிப்பில் ஈடுபடும் பொழுது மிக முக்கியமான ஒரு தலைவராக உருவாக முடியும். நீங்க மகாராஷ்டிரா போன்ற தேர்தல்கள் இப்போ வரப்போகுது, சரிங்களா? கிட்டத்தட்ட மூன்று மாநிலத்திற்கான சட்டசபை தேர்தல் வரும்பொழுது இப்போ இதுல வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பங்கு என்னவா இருக்கும், இல்ல ராகுல் காந்தியினுடைய பங்கு என்னவா இருக்கும் அப்படின்ட்டு பார்க்கப்படுது. அதாவது நாடாளுமன்ற தேர்தலை கடந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு வந்து பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை, இருநூத்தி நாற்பது தான் கிடைச்சிருக்கு. இதுவே பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதே நிலையில இங்க என்னவா இருக்கு சட்டசபை தேர்தலில் அப்படின்றத பார்க்குவதற்காக ராகுல் காந்தி அவர்கள் களமிறக்கப்படலாம் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. அதே வேளையில என்ன அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, பிஜேபி மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இப்ப எழும்பியிருக்கு. என்ன அதுல ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் கோயில் தொடர்பான. ராமர் கோவிலை இவங்க மிகப்பெரிய அளவுல ஒரு அரசியலா பேசிட்டு இருந்தாங்க. அதாவது ராமர் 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 அப்படின்ட்டு மூச்சுக்கு முந்நூறு தடவை வந்து மோடி அவர்கள் சொல்லிட்டு இருந்தார். அப்பேற்பட்ட மோடி அவர்கள் இந்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தினார் குடமுழுக்க. அப்பயே என்ன விமர்சனம் வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அந்த கோயில் ஒழுங்கா முழுசா கூட கட்டி முடிக்கப்படலை அப்படின்ற பல்வேறு விமர்சனம் வந்துச்சு. ஆனா அதெல்லாம் மீறி அவர் வந்து திறந்தாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் செலவுல அந்த கோயில் என்பது கட்டப்பட்டது. ஆனா இப்ப ராமர் கோயிலினுடைய தலைமை அர்ச்சகர் ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்துறார். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் கோவிலினுடைய கருவறைக்குள் மழைநீர் வந்து உள்ள வருது அப்படின்ட்டு சொல்றார். பாருங்க, நீங்க ராமர் ராமர் அப்படின்ட்டு சொன்னீங்க, மிகப்பெரிய அளவுல ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் செலவு போட்டு கட்டினீங்க. ஆனா அதுல மழைநீர் உள்ள வருவதற்கான காரணம் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியம். தண்ணி போறதுக்கு வழி இல்லை, அபிஷேகம் பண்ண தண்ணி போறதுக்கு வழி இல்லை. இப்ப இந்த அளவிற்கான ஒரு மிக மோசமான நிலையை தான் நீங்க கையாண்டு இருக்கீங்க அப்படின்ட்டு குற்றச்சாட்டை யார் வைக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைமை அர்ச்சகர் வைக்கிறார். இப்ப அங்க யூபியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் பல்வேறு விஷயங்கள்ல மோசடிகளை ஈடுபட்டுள்ளார்கள், இல்ல ஊழல்ல ஈடுபட்டுள்ளார்கள் அப்படின்றத குறிப்பிட முடியுது. அது வந்து கோயிலா இருக்கட்டும், இல்ல தலைவருடைய சமாதியா இருக்கட்டும், அது எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே அவர்கள் அறிவிக்கக்கூடிய எல்லா வித திட்டங்களையும் ஊழல் என்பது தலை தூக்கி உள்ளது. ஆனா இதை இந்த அரசு வெளிக்காட்டாம மூடி மூடி மறைச்சிட்டு இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை அங்க முன்னிறுத்துறாங்க. நீங்க அங்க பாத்தீங்கன்னா கூட, அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ல சுற்றுச்சுவர் என்பது இடிஞ்சு விழுந்துருச்சு, ஒரே ஒரு மழை பெஞ்சது. அப்ப இப்பதான் அதை வந்து மோடி அவர்கள் திறந்து வச்சார். இப்ப இந்த அளவிற்கு தான் உங்களுடைய கட்டுமான பணிகள் இருந்து கொண்டிருக்கிறதா? நீங்க இந்த அளவுக்கான ஃபண்டை ஒதுக்குறீங்க, அதிகப்படியான ஃபண்டை ஒதுக்குறீங்க, ராமர் கோயிலுக்கு இத்தனை கோடி அப்படின்ட்டு ஒதுக்குறீங்க, இல்ல இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷனுடைய மேம்படுத்துவதற்கு இத்தனை கோடி ஒதுக்குறீங்க. ஆனால் அது எல்லாம் சரிவர செய்யப்படுகிறதா அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்க சரியான நிதியை கையாளாததின் காரணமாக தான் ரயில்வே துறையில பல்வேறு விதமான விபத்துக்கள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்து கொண்டே இருக்கிறது. சரிங்களா? இப்போ மேற்கு வங்கத்தில் நடந்த விபத்தா இருக்கட்டும், இல்லை இப்போ சென்ற வருடம் ஒடிசாவில் நடந்த விபத்தா இருக்கட்டும், இதற்கான காரணங்கள்லாம் நீங்க ரயில்வே துறைக்கு சரியான ஒரு நிதியை ஒதுக்குறது இல்லை. அதே வேளையில ரயில்வே துறையில அதிகப்படியான ஆட்களை நியமிக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் போஸ்டிங் என்பது காலி பணியிடங்களா இருக்கு. அந்த போஸ்டிங்கான வேலைகளை எல்லாம் இவர்கள் மீது சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க வந்து ரெண்டு நாள் மூணு நாள் தூங்காத வேலை பார்க்குறாங்க. அப்ப தூங்காத இருக்கிறதின் காரணமாக தான் இந்த விபத்துகள் எல்லாம் நடைபெறுது அப்படின்ற குற்றச்சாட்டு முன்னிறுத்தப்பட்டது. இப்போ அதற்கான நடவடிக்கைகள் எதாவது எடுத்தீங்களா? கிடையாது. ஆனா அதே ரயில்வே துறை அமைச்சர், அதே நிதித்துறை அமைச்சர், அதே வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்ட்டு சென்ற ஆண்டுகள் இருந்த அதே அமைச்சர்களை தூக்கி அப்படியே செட்டப் பண்றீங்க. இப்போ ஓம் பிர்லாவையும் அப்படிதான் போட்டிருக்கீங்க சபாநாயகரா. சென்ற ஆண்டு சென்ற வருடத்துல யார் இருந்தாங்களோ அவங்களே தூக்கி போறீங்க. இல்ல அதே அதிகாரத்தை மேம்படுத்துவதாக தான் மோடி அவர்களுடைய அரசாட்சி இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனா சென்ற வருடமோ இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொன்பது, பத்தொன்பது டு இருபத்தி நாலோ எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற போஸ்டிங் இல்லை. எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற போஸ்டிங் வந்து மொத்தம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் பத்து சதவீதம் என்பது இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது ஐம்பத்தி நாலு தொகுதிகளில் ஏதாவது ஒரு கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்துட்டிங்கன்னா காங்கிரஸ் கட்சி நாற்பது இடங்கள் நாற்பத்தி நாலு இடங்கள் தான் வெற்றி பெறுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்துட்டீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் தான் வெற்றி பெறுது. அப்போ இந்த தடவை தான் தொண்ணூற்றி ஒன்பது இடங்களை வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சி தனியாக சொல்கிறேன், மொத்தமாக இந்தியா கூட்டணி இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு இடம். அப்போ இந்த தடவை எதிர்கட்சி அந்தஸ்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் மிக முக்கியமான ஒரு ஆளாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இப்போ இவருடைய குரல் என்பது மிக கடுமையாக இனிமேல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கான எதிர்குரல் என்பது இல்லாத இருந்த நிலையில தான் நீங்கள் ஆட்டம் போட்டீங்க, இல்லை எல்லா விதமான சட்டங்களையும் மாற்றினீங்க, பல்வேறு விஷயங்களை செய்தீங்க. இனிமேல் உங்களால் செய்ய முடியாது அப்படின்றதான் ராகுல் காந்தியா இருக்கட்டும் இல்லை இந்தியா கூட்டணியா இருக்கட்டும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் நாட்களில் என்ன நடக்கிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.